வணக்கம். இன்னைக்கு வாமனாவில் ஜூன் 24 கவியரசு கண்ணதாசனின் பிறந்த நாளை முன்னிட்டு நேயர்களுக்காக, Vamanaa நேயர்களுக்காக சிறப்பு காணொளியாக படைக்கப்படுகிறது. கவியரசு கண்ணதாசன் திருக்குறளிலிருந்து மையக்கருத்தை எடுத்து பாடல்களை இயற்றியிருக்கிறார். அதே போல் பட்டினத்தார் இயற்றிய பாடல்களிலிருந்து பல அருமையான பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஔவையாருடைய ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் இதனுடைய சாராம்சத்திலிருந்து நமக்கு அருமையான பாடல்களை அளித்திருக்கிறார். ஆனால் சித்தர்கள், குறிப்பாக சிவவாக்கியர் என்னும் சித்தருடைய பாடலிலிருந்து என்னென்ன பாடல்களை, என்னென்ன கருத்துக்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். உண்மையை சொல்லணும்னா கண்ணதாசனை பற்றி பேசுகிறதா இருந்தால் எல்லாருமே கண்ணதாசன் வந்து இந்த கருத்தை ஔவையார்கிட்டேருந்து எடுத்தார், திருவள்ளுவர்கிட்டேருந்து எடுத்தார், மகாபாரதத்துலேருந்து எடுத்தார், ராமாயணத்துலேருந்து எடுத்தார் அப்படி தான் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கம்பர்கிட்டேருந்து எடுத்தார் அப்படின்னு. ஏன்னா கம்பனும் நாட்டுக்கோட்டை செட்டியார் அவர். கம்பருடைய சமுதாயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரை கம்பர் நாட்டுக்கோட்டை செட்டியார்னு நினைக்கிறேன். அதே போல் மதிப்பிற்குரிய கண்ணதாசனும் செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். அதனால் அவருக்கு இயற்கையாகவே கம்பரின் மீது ஒரு ஆழமான காதல் உண்டு. எப்படி கம்பரை நேசித்தாரோ அதே போல் வள்ளுவர், ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எல்லாருடைய கருத்தையும் எடுத்து கையாண்ட கண்ணதாசன் அவர்கள் சிவவாக்கியர் என்கிற சித்தருடைய கருத்தை எடுத்து கையாண்டார் அப்படிங்கிறது இதுவரைக்கும் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. முதல் முறையாக Vamanaa சேனலில் நேயர்களுக்காக படைக்கப்படுகிறது. இந்த காணொளி சிறப்பு காணொளியாக படைக்கப்படுகிறது. வளர்பிறை அப்படின்னு ஒரு திரைப்படம், நடிகர் திலகம் நடித்த திரைப்படம் அது. அதில் பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். இந்த பாடலில் தென்னைக்குள்ளே தேங்கியுள்ள தேங்காய் ஓட்டை வைத்து தேங்காய்க்குள்ளே இளநீரை வைத்தவன் யார் அப்படின்ற மாதிரி வரும். அதாவது தென்னைக்குள்ளே இளநீரும் இளநீருக்குள்ளே தேங்காய் ஓடும், அந்த தேங்காய் ஓட்டுக்குள்ளே இளநீரும் தேங்காயும் உள்ளே வைத்தது யார்? அந்த அளவுக்கு வந்து இறைவனுடைய படைப்பு வந்து சிறப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான வரி வரும். எனக்கு அந்த வரி சரியாக ஞாபகம் இல்லை. இந்த கருத்தை வந்து கண்ணதாசன் சிவவாக்கியருடைய பாடலிலிருந்து எடுத்து கையாண்டிருக்கிறார். அடுத்ததாக நெஞ்சில் ஓர் ஆலயம், நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடிகர் முத்துராமன் பாடியிருப்பார். பிபி ஸ்ரீனிவாசோட வாய்ஸ் நினைக்கிறாரு. இதில் 1000 வாசல் இதயம், அதில் 1000 எண்ணங்கள் உதயம், யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது. இந்த பாடலில் 1000 அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பார். இதுவும் சித்தரான சிவவாக்கியருடைய கருத்து. இந்த 1000 வாசல் அப்படின்றது வந்து புனிதமான நதிகள், மலைகள், இயற்கை படைப்புகள். இந்த இயற்கை படைப்புகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இறைவனால் படைக்கப்பட்ட இயற்கை படைப்புக்கு தான் 1000 வாசல் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் பேரிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருத்து உண்மையானதா அப்படின்றத நேயர்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே போல் கண்ணதாசன் பாசம் அப்படிங்கிற மக்கள் திலகம் நடித்த திரைப்படத்தில், இந்த மக்கள் திலகம் நடித்த திரைப்படத்தில் பாசம் அப்படிங்கிற படத்தில் பால் வண்ணம் பருவம் கண்டு, அதில் வண்ணம் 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 அப்படிங்கிற சொல்லாடல் கம்பராமாயணத்திலிருந்து கண்ணதாசன் எடுத்து கையாண்டு இருக்கிறார். எப்படி மக்கள் திலகத்திற்கு வண்ணம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாரோ அதே போல நடிகர் திலகமும் ஜெமினி கணேசன் அவர்கள் நடித்த திரைப்படமுமான, அநேகமாக அது வந்து பார்த்தால் பசி தீரும்னு நினைக்கிறேன். இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சாவித்ரி ஜெமினி கணேசனை பார்த்து அன்று ஊமை பெண்ணல்லோ இன்று பேசும் பெண்ணல்லோ அப்படின்னு பாடியிருப்பாங்க. அதில் வந்தல்லோ அல்லோ அல்லோன்னு சொல்லி ஒரு வார்த்தை வரும். இந்த வார்த்தையும் சிவவாக்கியர் சித்தரால் அவருடைய பாடலில் கையாளப்பட்டிருக்கிறது. அதை தான் கண்ணதாசனும் எடுத்து கையாண்டிருக்கிறார்.
அதே போல் தவம்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த படத்தோட பேர் சரியாக ஞாபகம் இல்லை. ஏவிஎம் ராஜா நடித்த திரைப்படம். இது மாலை நேரத்து மயக்கம், இதை காதல் என்பது வழக்கம். ரொம்ப அருமையான பாட்டு. இதை நான் வந்து மாணவ பருவத்துலேருந்தே இந்த பாட்டை நான் ரொம்ப ரசித்து கேட்பேன். எல்லாரும் மாணவ பருவத்தில் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. அதில் நான் மட்டும் ரொம்ப வித்தியாசமான டைப். இந்த மாதிரி பாட்டெலாம் ரொம்ப விரும்பி கேட்பேன் நான். தவம் தான் நினைக்கிறேன் அந்த படத்தோட பேர், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் நடிகர் ஏவிஎம் ராஜன் வந்து ஒரு சேரில் சாஞ்சி படுத்துக்கிட்டு ஒரு மாதிரி விரக்தியாக இருப்பார். எல்ஆர் ஈஸ்வரி வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அந்த நடிகைக்கு வந்து குரல் கொடுத்துருப்பாங்க. அந்த நடிகை நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. இந்த பாட்டில் அதாவது இது ஓட்டை வீடு ஒன்பது வாசல் இதற்குள்ளே ஆசை என்ன அப்படின்னு ஒரு வரி வரும். இந்த வரியை நான் என்னோடய மாணவ பருவத்திலேருந்து கேட்டு கேட்டு ரசிக்கிறேன். இந்த கருத்தும் சிவவாக்கியருடைய கருத்து அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏதாவது தவறாக இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கருத்து சொல்லலாம். இந்த மாதிரி பல பாடல்கள் சொல்லலாம். அதே போல் சிவவாக்கியர் அதிகமாக உடம்பை பற்றி பாடியிருக்கார். உடம்பு நிலையற்றது, யாக்கை நிலையற்றது அப்படின்னு பாடியிருக்கார். அப்படி பாடும்போது குறிப்பாக நடிகர் திலகம் நடித்த திருவிளையாடல் படத்தை எடுத்துக்கங்க. எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பாட்டு அது. அதனால தான் எனக்கு வந்து இயற்கையாகவே பணத்தின் மீது அந்த அளவுக்கு பற்று இருக்காது. நிறைய பேர் என்னை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, என்ன உனக்கு பணத்து மேலே வந்து பற்று இல்லை, நகை மேலே பற்று இல்லை அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பாடல்களாக கேட்குறதுனால எனக்கு பணத்தின் மீதும் நகையின் மீதும் பெரிய அளவு பற்று கிடையாது. அதில் பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் அப்படின்ற வரியோட அந்த பாடல் ஆரம்பிக்கும். அதில் வந்து அதில் வரக்கூடிய ஒவ்வொரு வரிகளுமே யாக்கை நிலையற்றது அப்படிங்கிறத நமக்கு வந்து நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த பாடலினுடைய கருத்தும் கவியரசு கண்ணதாசன் அவர்களால் சிவவாக்கியர் சித்தரிடமிருந்து எடுத்து கையாளப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய கருத்துக்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆலயமணி படத்தில் வந்து சட்டி சுட்டதடா கை விட்டதடா, எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, சாரி எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, என் இதய தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா. இந்த பாடல் முழுக்கவே வந்து ரொம்ப அற்புதமான வரிகள் இருக்கும். அதாவது கன்னத்தில் பலார்னு ஓங்கி அரைஞ்ச மாதிரி வரிகள்லாம் வரும். அநேகமாக இந்த பாடலும் சிவவாக்கியர் சித்தரிடமிருந்து கண்ணதாசன் அவர்கள் எடுத்து கையாண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு நேரமின்மையின் காரணமாக அதிகமான பாடல்களை உங்களிடம் பகிர முடியவில்லை. இன்னைக்கு கண்ணதாசனுடைய பிறந்த நாளுக்காக காணொளி போட்டு ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தினால இந்த காணொலியை போட்டேன். ரொம்ப பிரமாதமாக என்னால் பேச முடியல, மன்னிச்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.